நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருதயம் சம்பந்தமான நோய்களை பற்றிய பயம் தேவையில்லை. அப்படி இருந்தாலும் அது அப்படியே மெல்ல ரெக்கவரி ஆகிடும். இந்த பெருவிரலுடைய மடிப்பு, கீழ் மடிப்பு, நகத்துக்கு கீழே வந்தால் கீழ் மடிப்பு. ஸோ இது வந்து ரெண்டு கையிலையும் செய்யலாம், ரெண்டு விரல்லையும் செய்யலாம். அதை நல்லா ஞாபகம் வச்சுடுங்க. ஸோ ரெண்டு விரல்லையும் செய்யலாம். கீழ் மடிப்பு, நகத்துக்கு கீழ் மடிப்பு, இந்த கீழ் மடிப்பு இருக்குங்களா, இந்த இடத்துக்கு ப்ரெஷர் பண்ணுங்கள். இருபத்தொரு முறை ப்ரெஷர் பண்ணுங்கள். மூணு நேரம் ப்ரெஷர் பண்ணுங்கள், நல்லது. சரிங்களா? ஸோ ரெண்டு சைடும் நீங்கள் பண்ணிக்கலாம். இது ஒன்று. இன்னொரு பாயிண்ட் நான் கொடுக்குறேன். இந்த ஆள்காட்டி, அதாவது நடுவிரலுக்கும் மோதிர விரலுக்கும் இடையில இடையில கீழே வந்தீங்கன்னா இந்த ரேகை இருக்கும். இந்த ரேகை இருக்கிற இடத்துக்கு நீங்கள் அழுத்தம் கொடுக்கலாம். இதுவும் நல்லா வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணக்கூடிய பாயிண்ட். இந்த ரெண்டு பாயிண்ட்டை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இருதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களை விட்டு ரிலீஃப் ஆகும். நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இன்னொரு ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, நிறைய பேருக்கு இந்த ஹார்ட் அட்டாக் சம்மந்தமான பிரச்சனைகளை பற்றி தான் ஒரு குழப்பமான மனநிலை. அது மூச்சு பிடிப்பினால் நெஞ்சு வலிக்குதா, இல்லை ஹார்ட் பிரச்சனையினால் நெஞ்சு வலிக்குதா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு தெரியாத ஒரு புரியாத புதிராகவே இருக்கும். ஸோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு விஷயம், ஒரு ஃபஸ்ட் எய்ட் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. ஒரு ஃபஸ்ட் எய்டுக்கான பாயிண்ட்ஸ் கொடுக்குறேன், அதை வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னாவே உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து விடுபட முடியும். ரெண்டாவது, அந்த பயத்தை ஃபஸ்ட்டு விடுங்க. உங்களுக்கு வந்து எங்கேயாவது முதுகுலையோ இல்லை நெஞ்சிலையோ குத்துது, கையில் வந்து வலி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த பயத்தை ஃபஸ்ட்டு உங்களை விட்டு நீக்குங்க. அதுக்கு நம்ம என்ன ரெமெடி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம அதிலேருந்து வெளியில் வரணும். பயம் அதிகமானாலோ சந்தேகம் அதிகமானாலோ கண்டிப்பாக அந்த நோய் வந்து வீரியம் அதிகமாகிடும். அதனால் ஃபஸ்ட்டு முதுகுவலி, ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் வருது அப்படின்னாவே, மார்பு சம்மந்தமான பிரச்சனை, கை வலிக்குது, சோல்டர் வலிக்குது அப்படின்னு எது வந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களை ரெடி பண்ணுறதுக்கு தயாராகணுமே தவிர உங்களுடைய பய நிலைக்கு நீங்கள் போகவே கூடாது. ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருமையான பாயிண்ட்ஸ் இருக்குது. பாயிண்ட்ஸ் நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணாவே உங்களுக்கு மேக்ஸிமம் நல்ல ஒரு ரெக்கவரி உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரியான பாயிண்ட்ஸ் நான் கொடுக்குறேன். அதோடு சேர்ந்து உணவு முறைகளை நான் சொல்கிறேன். அது கண்டிப்பாக இந்த மாதிரி சிம்டம்ஸ் தெரியுது அப்படின்னு தெரிஞ்ச நாள்லேருந்து நீங்கள் இதை ஆரம்பிச்சிடுங்க. சப்போஸ் எனக்கு வந்துருச்சு, ஹார்ட் டிசீஸ் இருக்குது, ஹார்ட்டில் பிரச்சனை இருக்குது, மைண்டு வந்து ஒரு மாதிரி டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் இதை எடுத்துக்கலாம். சரிங்களா? நான் பாயிண்ட் சொல்கிறதுக்கு முன்னால் அந்த ஒரு சில உணவு முறைகளில் நீங்கள் எப்படி பயன்படுத்தணுங்கிறத சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூக்களை பார்க்கும். பூக்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு வகையான பூ வந்து அதுக்கு ரொம்ப சிறந்த ஒரு ஒரு மூலிகை பானமாக நம்ம வந்து தயாரித்து குடிக்க முடியும். முதலாவது பார்த்திங்கன்னா தாமரையுடைய மொக்கு இருக்கு இல்லைங்களா, தாமரைப்பூ, தாமரைப்பூ காய வச்சதை எடுத்து நீங்கள் வந்து நீங்கள் தூள் மாதிரி கூட வச்சுக்கலாம். தூள் மாதிரி கூட போட்டு வச்சுட்டு நீங்கள் டீ மாதிரி போட்டு அதை குடிக்கலாம். கண்டிப்பாக வந்து வெள்ளை சர்க்கரையை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். ஸோ டீ மாதிரி வச்சு குடிக்கலாம் தாமரைப்பூ. இன்னொன்று வந்து செம்பருத்தி பூ, செம்பருத்தி இருக்கு இல்லைங்களா, அந்த பூவை காய வச்சு நீங்கள் வந்து அப்படி வச்சு குடிக்கலாம், டீ மாதிரி வச்சு குடிக்கலாம். இன்னொன்று ரோஜா இதழ், ரோஜா பூ இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் காய வச்சு அதே போல் குடிக்கலாம். இந்த மூணு பூக்களுமே உங்களுடைய ஹார்ட் டிசீஸை வந்திருந்தாலும் சரி, இல்லை வர்றதற்கு முன்னாலேயும் உங்களை குறைக்கக்கூடியது. அப்போ நம்மளுடைய லைஃப் ஸ்டைல்லையே ஃபுட்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹார்ட் டிசீஸ் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த மூன்று பூக்களை நீங்கள் வந்து பறித்து உலர்த்தி காய வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போல்லாம் வாரத்தில் ஒரு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு இந்த பூக்களில் நீங்கள் டீ கலந்து சாப்பிட்டீங்கன்னா, நீங்கள் மூணையும் சேர்ந்து குடிக்கலாம், ஒவ்வொன்றும் தனித்தனியாகவும் குடிக்கலாம். நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருதயம் சம்பந்தமான நோய்களை பற்றிய பயம் தேவையில்லை. அப்படி இருந்தாலும் அது அப்படியே மெல்ல ரெக்கவரி ஆகிடும். சரிங்களா? ஸோ அதோடு சேர்ந்து ஒரு ரெண்டு பாயிண்ட் கொடுக்குறேன், நீங்கள் அதை ஆப்ரேட் பண்ணிட்டு ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அதில் பெட்டர் ரெமெடி கிடைக்கும். ஸோ ஒரு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இந்த பெருவிரலுடைய மடிப்பு, கீழ் மடிப்பு, நகத்துக்கு கீழே வந்தால் கீழ் மடிப்பு. ஸோ இது வந்து ரெண்டு கையிலையும் செய்யலாம், ரெண்டு விரல்லையும் செய்யலாம். அதை நல்லா ஞாபகம் வச்சுடுங்க. ஸோ ரெண்டு விரல்லையும் செய்யலாம். கீழ் மடிப்பு, நகத்துக்கு கீழ் மடிப்பு, இந்த கீழ் மடிப்பு இருக்குங்களா, இந்த இடத்துக்கு ப்ரெஷர் பண்ணுங்கள். இருபத்தொரு முறை ப்ரெஷர் பண்ணுங்கள், மூணு நேரம் ப்ரெஷர் பண்ணுங்கள், நல்லது. சரிங்களா? ஸோ ரெண்டு சைடும் நீங்கள் பண்ணிக்கலாம். இது ஒன்று. இன்னொரு பாயிண்ட் நான் கொடுக்குறேன். இந்த ஆள்காட்டி, அதாவது நடுவிரலுக்கும் மோதிர விரலுக்கும் இடையில இடையில கீழே வந்தீங்கன்னா இந்த ரேகை இருக்கும். இந்த ரேகை இருக்கிற இடத்துக்கு நீங்கள் அழுத்தம் கொடுக்கலாம். இதுவும் நல்லா வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணக்கூடிய பாயிண்ட். இந்த ரெண்டு பாயிண்ட்டை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இருதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களை விட்டு ரிலீஃப் ஆகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுடுங்க. நன்றி.